Welcome to Lotus Real Estate. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற இடம் எங்கே இருக்குன்னா, திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கன்துறை ஏரியாவில் நம்ம லேண்டு பார்த்துட்டு இருக்கிறோங்க. இந்த லேண்டு வந்து டைரக்ட் ஓனர் சேல் பண்ண தந்திருக்காங்க. இந்த லேண்டில் வந்து ஏழு பிளாட் வந்து சேல் பண்ண வந்திருக்குதுங்க. இவங்க முன்னாடி இந்த லேண்டு வாங்கியிருக்காங்க. இப்போ வந்து அந்த ரேட்டுக்கே அவங்க விற்கிறாங்க. அதை விட கொஞ்சம் கம்மியாக ரேட்டு வந்தாலும் அவங்க விற்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஏன்னா ஓனருக்கு வந்து நாகர்கோவில் ஏரியா, அவங்க இங்கே வந்து லேண்டு வந்து பார்த்துட்டு இருக்க முடியாது அப்படிங்கிறதுனால அவங்க விற்றுட்டு வந்து நாகர்கோயிலில் வந்து லேண்டு வாங்கலாம் அப்படின்னு இருக்காங்க. இப்போ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு லோ ப்ரைஸில் லேண்டு பார்த்துட்ருக்குறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த லேண்டு பார்க்கலாம். இல்லை நீங்கள் கம்பெனி வைக்கிறதுக்கு செட்டப்பில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு இந்த இடம் வந்து பார்க்கலாம். இந்த இடம் வாங்குறது வாங்குறதுக்கு உங்களுக்கு கம்மியான ரேட்லேயே உங்களுக்கு நாங்கள் முடித்து தருவோம். இது வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ளவங்க, ஊரல் வாய்மொழி, இருக்கன்துறை, ராதாபுரம் இந்த ஏரியாவில் உள்ளவங்க இந்த லேண்டை பார்க்கலாம். உங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு உங்களுக்கு முடித்து தருவோம். உங்களுக்கு இடம் பார்க்கணுன்னா நீங்கள் லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டுக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thanks for வாட்சிங்.